Bharathi Vula 2024, தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams Group of Companies, auditor nrk, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ, விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே.
பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு.
ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த, கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு.
மாமழைக்கு நன்றி சொல்ல பண்டைய மண்ணுலகம் நடத்திய விழா இந்திர விழா. பூமிக்கு நன்றி சொல்ல இன்றும் நம் மண்ணில் நடக்கும் விழா பொங்கல் விழா. தமிழ்தாயின் மகனாம் பாரதிக்கு நன்றி சொல்லி அவன் புகழ் பாடவே இப்பாரதி உலா. பாரதி நூற்றாண்டு கால சோம்பலை முறித்தவன், தமிழ் மொழிக்கு நல்ல நடையை தந்தவன், தமிழ் மொழிக்கு நல்ல உடையையும் தந்தவன், ஏன் பெரும் படையையும் தந்தவன். அவன் புகழ் பாட மங்கையர்க்கரசி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கம் மற்றும் மாத இதழுடன் இணைந்து பயணிக்கும் இப்பாரதி உலா நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன்.
மதுரைக்கும் பாரதிக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. அவர் எட்டயபுரத்தில் பிறந்தாலும் மதுரை சேதுபதி மேல்நிலைப் பள்ளியிலே ஆசிரிய பணி ஆற்றியவர். இன்னைக்கு கூட ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிராட் ரோடு, ஒரு 100 மீட்டர் ரோடு இருக்கு. ரொம்ப பேருக்கு அதுக்கு தெரியாது. அந்த சாலைக்கு பேரே பாரதி உலா ரோடு என்று பெயர். ஒரு தடவை நடந்து வந்திருக்கிறார். அதனால் அது நினைவாக பாஸ்போர்ட் ஆபீஸ் எல்லாம் அங்கதான் இருக்கு. பாரதி உலா சாலை என்று வைக்கப்பட்டது. எந்த சமுதாயத்தில் பெண்களுக்காக முன்னேற்றம் உழைப்பு இருக்கிறதோ நிச்சயம் அந்த சமுதாயம் மேம்படும் என்பதற்கு நம்முடைய கல்லூரி ஒரு சான்று. 97ஆம் ஆண்டு 56 மாணவிகளோடு துவங்கப்பட்ட கல்லூரி இன்று ஏறத்தாழ இந்த வளாகத்தில் 5000 மாணவ மாணவியரும் கலை கல்லூரியிலே 2500 மாணவியரும் பயில்கிறார் என்றால் அது நம்ம பெண்களுக்கு ஏற்படுத்திய முன்னேற்றம் என்பதை பெருமையாக கருதுகிறேன். India is a developed country ஆயிடுச்சு இப்போ. அதுக்கு காரணம் நம்ம விமன் பவர் தான். விமன் பவர் தான்.
ஏதேனும் ஒரு இலக்கை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு தோல்வி கிடைத்தவுடனே அதனை விட்டு வெளியேறி விடுகிறோம். ஆனால் வெளியேறுதல் என்பது கூடாது. இன்று வெற்றியாளர்களாக நாம் போற்றும் ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் பல தோல்விகளை சந்தித்ததால் தான் இன்று வெற்றியாளர்களாக உள்ளனர் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மின்காந்த அலைகள் மூலம் செய்திகளை அனுப்பலாம் என்று கூறிய போது மார்க்கோனிக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள். பல்வேறு தோல்விகளை கண்ட பின் அவரது கண்டுபிடிப்பான ரேடியோ இல்லாத வீடே இன்று இல்லை என்று கூறலாம். அதன் பின்னரே வயர்லெஸ் கருவிகள் பலவும் உருவாக காரணமாக இருந்தது அவர் கண்டுபிடித்த ரேடியோவே ஆகும். இது மட்டுமா? மருத்துவத்துறை வல்லுநர்களின் சாதனைகளை ஒப்பிட முடியுமா? போலியோ, காலரா, கொரோனா போன்ற நோய்களுக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடித்ததிலிருந்து அறுவை சிகிச்சையில் நவீன முன்னேற்றங்கள் வரை அவர்கள் செய்த சாதனைகள் என்னென்ன, அவர்கள் சந்தித்த சோதனைகள் எவ்வளவு? ஒருவேளை அவர்கள் முயற்சியில் ஈடுபடாமல் இருந்திருந்தால், ஒருவேளை அவர்கள் தங்கள் ஆய்விலிருந்து பின்வாங்கி இருந்திருந்தால் இன்று நம் நிலை என்ன? உலகம் அறிந்த மிகவும் பிரபலமான அமெரிக்க அதிபர் ஆபிரகாம் லிங்கன் அவரது வாழ்வில் சந்தித்த சோதனைகள் ஏராளம். அடியெடுத்து வைத்த அனைத்திலும் தோல்வி, தொழிலில் தோல்வி, அரசியலில் தோல்வி, காதலி மரணம் என அவர் அடியெடுத்து வைத்த அனைத்திலும் தோல்வி. இருந்தாலும் அவர் நம்பிக்கையுடன் போராடி இன்று மிகவும் பிரபலமான ஒருவராக திகழ்கிறார். இன்று நாம் சுதந்திர காற்றை சுதந்திரமாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். சும்மாவா கிடைத்தது சுதந்திரம்? எத்தனை நபர்களின் தியாகத்தால் கிடைத்தது இந்த சுதந்திரம்? இதற்காக எம் பாட்டுடை தலைவன் பாரதி அன்று கூறினார், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை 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 என்கிறார். முயற்சி செய், முடியும் வரையல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. ஓடிக்கொண்டே இரு, பாதை முடியும் வரையல்ல, நீ நினைத்த இலக்கை முடிக்கும் வரை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உணவு உற்பத்தி துறையில் நமது இந்தியா இரண்டாவது மிகப்பெரிய இடத்தை பிடித்துள்ளது. வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்வோம், பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஆம், வெள்ளி பனிமலை மீது மட்டுமல்ல, உலகிலும் உயரமான நீளமான வானிலும் சென்று உலாவுவோம் என்று பாரதி கண்ட கனவை மெய்ப்பித்து தோள் நிமிர்ந்து நிற்கிறது நம் பாரத தேசம். அறிவு அற்றம் காக்கும் கருவி, அதாவது அறிவின் நுண்ணிலை வளர்ச்சியே அறிவியல். 16ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு மேலை நாட்டவர்கள் உலகம் உருண்டையானது என்பதை உறுதி செய்தனர். ஆனால் அதற்கு முன்னரே அறிவின் ஊற்றாக அனைவராலும் போற்றப்படும் மேலை நாட்டவரை தன்பால் ஈர்த்த வீரத்தமிழன் திருவள்ளுவர் தன் திருக்குறளில் ஏற்பினத்து உலங்கும் அதனால் உழந்தும் வடிவே தலை என்கிறார்.
பெண் கல்வி என்பதுதான் பாரதியின் கனவு, பெண் விடுதலை என்பதுதான் பாரதியின் லட்சியம். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர்கள் மாய்ந்து விட்டனர். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று கூறிய விந்தை மனிதர்கள் தலை கவிழ்ந்தன என்னும் பாரதியின் பாடல் வரிகள் இன்று பலித்திருக்கிறது. குக்கிராமங்கள் தொடங்கி பெருநகரங்கள் வரை, ஆரம்ப பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி வரை படிப்பதற்கான வசதிகள் பெருகி இருக்கிறது. பெண் விடுதலைக்கான சாளரங்கள் திறக்கப்பட்டு விட்டன. இரும்பு பூட்டின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. நமது தேசத்து பெண்கள் இப்பொழுது கொண்டிருக்கும் கற்பு, அடக்கம், ஒழுக்கம் இவை எல்லாம் மாறி போய்விட வேண்டும் என்பது நமது நோக்கமல்ல. அவர்கள் இன்னும் சுதந்திரம், சுயாதீனம், அஞ்சாமை, தேசபக்தி இவற்றால் அவசியம் பயிற்சி பெற வேண்டும் என்கின்றார் பாரதி. மாட்டை அடித்து வசக்கி தொழுதால் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்தேன், எம்மிடம் அதை காட்ட வந்தார், அதை வெட்டி வீழ்த்தி விட்டோம் என்று கும்மியடி என்றான். பெண் சுதந்திரத்தை தமது வீட்டிலிருந்து கொண்டு வர நினைத்த பாரதி தனது மனைவி செல்லம்மாவை தோழமை உணர்வோடு நடத்த விரும்பினார். எட்டயபுரத்து வீதிகளில் செல்லம்மாவின் தோள் மீது கைகளை போட்டுக்கொண்டு கம்பீர நடை பயின்றான். அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்கின்ற நற்குணங்கள் பொருந்தி புனித தலை நிமிராமல் நடக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த பச்சோந்தி காலத்தில் கிழக்கு வாடியை கிழித்துக் கொண்டு கிளம்பும் சூரிய வார்த்தைகளால் அச்சமும் மடமும் ஞானமும் நாய்களுக்கு வேண்டுமாம் என பழமையை பொசுக்கி ஞான நல்லாரம், வீர சுதந்திரம், பேர நற்குடிபிறப்பு பெண்ணின் குணங்களாம் என்று புதுமை பெண்ணுக்கான இலக்கணத்தை வகுத்தான் பாரதி. பாரதியின் புதுமை பெண்கள் வீர நடை போடுகின்ற காலம் இந்த காலம். கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை பாரதியின் புதுமை பெண் ஒரு நாளும் வரவேற்பவள் அல்ல. கண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பெயரை கண்ணீராய் காத்தோம் என்னும் பாரதியின் பாடல் வரிகள் பெண் சுதந்திரத்திற்கும் பொருந்தும். ஆண் அமர்ந்து பெண் நின்றபடி புகைப்படம் எடுப்பதுதான் அன்றைய வழக்கம். ஆனா பாரதியோ தான் நின்று தன் மனைவி செல்லம்மாவை அமர வைத்து புகைப்படம் எடுத்தவர். பாரதி கேட்ட பெண் கல்வி கிடைத்திருக்கிறது. பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதனை படுத்தியிருக்கிறார்கள். பாரதி கூறுகிறார், பெண் அடிமைத்தனம் எப்பொழுது நிப்பாட்டப்படுகிறதோ அழிக்கப்படுகிறதோ அன்றுதான் நாடு முன்னேற்றம் அடையும் என்று கூறுகிறார். பெண்களின் விடுதலையே நாட்டின் விடுதலை என்று கூறுகிறார்.
2000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய திருவள்ளுவர் 1330 குறட்பாக்களில் அறத்துப்பால், காமத்துப்பால், பொருட்பால் என்று கூறிவிட்டு போய்விட்டார். ஆனால் இவை மூன்றும் அடங்கிய வீடு பேறு என்கிறதை ஔவையார் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டார்கள். 4 அடிகளிலே அதை கூறிவிட்டார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு. அந்த அளவுக்கு தமிழ் சமுதாயத்திலே பெண்கள் உயர்ந்திருந்தார்கள், அறிவாற்றலிலே சிறந்திருந்தார்கள், பண்பாட்டிலே தெரிந்திருந்தார்கள். இது மட்டுமல்ல, பெண்களை பற்றி கூற வேண்டுமானால் சிலப்பதிகாரத்தை படைத்த இளங்கோவடிகளை நாம் நினைவு கூற வேண்டும். கண்ணகி என்று ஒரு கேரக்டர் அதில் உண்டு. கணவனை இழந்து விட்டார், கோவலனை கொன்று விட்டார்கள். நீதி கேட்டு வருகிறார். அரசன் கேட்கிறான் மமதையுடன், யார் நீ? கைச்சிலம்புடன் வந்திருக்கின்ற அந்த பெண்மணி கூறுகிறாள், நீ யார் என்று கேட்ட கேள்விக்கு நாம் எங்கு பிறந்தோம், யாரோட மனைவி, அந்த கணவன் எந்த குலத்தை சேர்ந்தவன் என்று பிட்டு பிட்டு வைக்கின்றார். நீதி தவறிய அந்த மன்னனுக்கு எப்படி நீதி கொடுக்கப்பட்டது? அத்தகைய பெண்மணி தோன்றிய இந்த தமிழகத்திலே நாம் பெண் உரிமை பற்றி இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பது கொஞ்சம் வருத்தமான செய்திதான்.
மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே.
bharathi vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor nrk, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.